வணக்கம். மீனம் ராசி மீனம் லக்னம் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் சுக்கிர பெயர்ச்சி நிகழ்வின் காரணமான பலாபலன்கள். இந்த 25ஆம் தேதி டிசம்பர் 2023ஆம் ஆண்டு களத்திரக்காரகன் சுக்கிரபகவான் பெயர்ச்சியாகி வீடு நிலம் வீரம் தைரியம் சொத்து போன்றவற்றிற்கு அதிபதியான பூமிகாரகன் மங்களக்காரகனானங்காரகனான சேனாதிபதியான செவ்வாயின் ஆட்சி வீட்டில் விருச்சிக மனையில் பயணிக்கவிருக்கிறார். இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழ்வு காரணமாக டிசம்பர் 25ஆம் தேதி முதல் சுக்கிரன் விசாகம் நட்சத்திரம் 3ஆம் பாதத்திலிருந்து 4ஆம் பாதத்திற்கு மாறுகிறார். விசாகம் குருவின் நட்சத்திரம். இது அருமையான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு அனுஷம் நட்சத்திரத்தில் பயணிக்க உள்ளார். அனுஷம் சனியின் நட்சத்திரம். சனி பகவான் அற்புதமான முறையில் காலபூஷனுக்கு கும்பம் ராசியான லாபஸ்தானத்திலும் பெருங்கொண்ட முழுமையான சுபரான குருபகவான் அருமையான முறையில் மேஷம் மனையிலும் அமர்ந்துள்ளார்கள். விருச்சிகம் மனை திடீர் அதிர்ஷ்டத்தை குறிக்கக்கூடிய 8ஆம் இடம். ஆக இந்த சுக்கிர பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக அபாரமான பெருங்கொண்ட பணப்புழக்கம் ஏற்படும். எவ்வாறான மேலும் பல அனுகூல அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பார்க்கலாம். இந்த சுக்கிரனின் மனைமாற்றத்தின் போது மற்ற நவகிரகங்களுடைய சஞ்சார நிலைகளை பார்க்கும்போது பிரபஞ்ச காலபுருஷ தத்துவத்தில் முதல் ராசியான மேஷம் மனையில் குரு, ரிஷபமனையில் சந்திரன், கன்னிகாராசியில் கேது, விருச்சிகமனையில் செவ்வாய் புதன் சுக்கிரன், தனுசுமனையில் சுக்கிரனும், லாபஸ்தானமான கும்பமனையில் சனியும், மீனத்தில் விரயத்தில் ராகுவும் பயணிப்பார்கள். இப்படிப்பட்ட நவகிரகங்களின் சஞ்சார அமைப்பால் உங்களுடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட ஏற்ற இறக்கங்கள் ஏற்பட போகிறது என்பதை பற்றி தெளிவாக ஆராய்ந்து பார்க்கலாம். தேவர்களின் குருவாகவும் பிரகஸ்பதியாகவும் இருக்கக்கூடியவர் சுக்ராச்சாரியார். சுக்ராச்சாரியாரை சுக்கிர பகவான் என அழைக்கப்படுகிறது. சுக்கிர பகவானுடைய அதிதேவதையை இந்திராணி என்றும் பிரிருத்திய தேவதை இந்திரன் என்றும் அழைக்கப்படுகிறது. சுக்கிர பகவானின் திசை கிழக்கு. சுக்கிர பகவானை வழிபடுவதற்குரிய திருத்தலம் ஸ்ரீரங்கம் என்று வேத நூல்களில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. சுக்கிரன் உங்களுடைய ஆசைகளை பூர்த்தி செய்யக்கூடியவர். உங்களுக்கு சுகபோகங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியவர். உலகியல் வாழ்க்கையில் உள்ள சந்தோஷங்கள் அனைத்தையும் உங்களுக்கு கொடுத்து உங்களை மகிழ்ச்சிப்படுத்துபவர் சுக்கிர பகவான் மட்டும்தான். சுக்கிரன் சுகத்தை மட்டுமில்லாமல் செல்வத்தை கிள்ளி கொடுக்காமல் அள்ளி கொடுத்து வாரி வழங்கும் வள்ளலாகும். சுக்கிரன் சுகபோகங்களை கொடுப்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கையிருப்பு பெருங்கொண்ட பணத்திற்கு காரணகர்த்தாவும் கூட சுக்கிர பகவான்தான். சுக்கிர பகவானை காதல் இளவரசன், காதல்காரகன், காமக்காரகன், களத்திரகாரகன் என்று போற்றப்படுகிறது. குறிப்பாக குதூகூலமான காதல் வாழ்க்கை, மகிழ்ச்சியான மனவாழ்க்கை, புத்திரபாக்கியம் போன்றவற்றை அளிக்கக்கூடியவர் சுக்கிரன். அதற்கு அடித்தளமான தாம்பத்திய உறவில் திருப்தியாக மகிழ்ச்சியாக இருப்பதும் சுக்கிர பகவானின் அனுகிரகத்தால்தான். சுக்கிரயோகமிருக்கும் தருணத்தில் நீங்கள் பெருங்கொண்ட அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்த உயர்தரமான வாழ்க்கையை மேற்கொள்வீர்கள் என கூறுகிறது சாஸ்திர மூலநூல்.
சுக்கிர பகவானுக்கு உரிய சுக்கிரவாரத்தில் சுக்கிர ஓரையில் சுக்கிர பகவானை வழிபாடு செய்வது விசேஷமானது என்று சாஸ்திரத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. என்பது மட்டுமில்லாமல் இந்த சுக்கிர பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரயோகங்களின் சிற்றின்பங்களின் அதிபதி திருமணயோகத்திற்கு அதிகாரம் வகிக்கக்கூடியவர். சுக்கிரன் இன்பங்களின் வற்றாத ஊற்றாக இருக்கக்கூடியவர். உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் இருக்கும் நிலையை பொறுத்து எல்லா பலன்களும் ஏற்படும். உங்களுக்கு என்னப்பா நீங்க ராஜா, உங்களுக்கு சுக்கிரதிசை அடிக்கிறது என்று கூறுவதென்று. உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் சுக்கிரன் ஆட்சி உச்சம் பலம் பெற்றாலோ நீச்சம் பெற்றாலோ நீச்சபங்கமடைந்தாலோ எப்படிப்பட்ட மாறுதல்கள் ஏற்படும் என்பதை பார்க்கும்போது அசுரகுருவான சுக்கிரன் சுகபோகங்களுக்கு அதிபதி. சுக்கிரன் களத்திரகாரகன். உங்களுக்கு அழகான உடல்கட்டமைப்பு, அழகான அருமையான வாழ்க்கை துணை, சுகமான வாழ்க்கை, பொன் பொருள் ஆபரணங்கள், உயர் பதவி, கலை சொகுசு வண்டி வாகன யோகங்கள் போன்றவைகளுடன் சீரும் சிறப்புடன் வாழக்கூடிய யோகத்தை தருவது சொகுசுக்கு அதிபதியான சுக்கிரன்தான். அதிகாலையில் விடிவெள்ளியாக உதித்து மனிதனுக்கு காமக்கிளர்ச்சியை அதிகப்படுத்துவதும் சுக்கிரன்தான். குடும்ப தாம்பத்திய உறவில் இனிதாக இருக்க சுக்கிரபகவானின் அருளால் நடக்கக்கூடிய ஒன்று. எல்லா வகையிலும் இன்பங்களை அள்ளிக் கொடுக்கும் நிலையை சுக்கிரன் சுகபோகம் ஏற்படுத்தக்கூடியவர் என்று போற்றப்படுகிறது. சுக்கிரனை பொறுத்தமட்டில் ரிஷபம் மனையில் துலாம் மனையில் ஆட்சி பலம் பெறுகிறார். மீனம் மனையில் உச்சமும் கன்னிராசியில் நீச்சமும் அடைவார். சுக்கிரன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் ஆட்சி உச்சம் பெற்றால் கலாரசனை என்கின்ற அருமையான அற்புதமான உணர்வு அதிகரிக்கும். காதலில் ஈடுபட்டு மகிழ்ச்சியான சுகமடையும் சிற்றின்பம் ஆனந்தத்தையும் திருமணயோகத்தையும் மேலும் பல அதிர்ஷ்ட நன்மைகளை ஆணுக்கு தாம்பத்திய ஆர்வத்தை விந்து அணுக்களின் வீரியத்தை ஆற்றலை அதிகப்படுத்தக்கூடியவர். பெண்களுக்கு அழகான தோற்றம், நளின தன்மை, கவர்ச்சி, வீரிய சக்தி, அறிவு கூர்மை, அழகான கணவனையும் சுகபோகங்களையும் சொகுசான வாழ்க்கையையும் பெறக்கூடிய யோகங்களையும் சுக்கிரன் அதிகப்படுத்தக்கூடியவர். சுக்கிர பகவான் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நல்ல யோகமான அம்சத்துடன் அமர்ந்திருப்பது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு 1 2 4 5 7 9 10 11 போன்ற இடங்களில் பலம் பெற்றால் பற்பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை வாரி வழங்கக்கூடியவர் சுக்கிரன். சுக்கிரனுடைய தசா காலங்களான 20 வருடங்களில் மிகப்பெரிய ராஜயோக அதிர்ஷ்டம் கிடைக்கும். இவ்வாறான சுக்கிரன் நீச்சம் அடைந்தால், அதாவது நீச்சம் என்றால் பலமிழப்பது என்று பொருள். சுக்கிரன் கன்னிமனையில் நீச்சம் அல்லது 6 8 12 போன்ற கிரகசேர்க்க பெற்று பலம் இழந்தால் எதிர்மறையான பலன்கள்தான் கிடைக்கும். எதிர்பாலினத்தவரால் பணவிரயம், ஆர்வக்குறைவு, அவமரியாதை, கௌரவக்குறைவு, திடீர் இழப்புகள், தர்மசாஸ்திர வியாதி ஆகிய கெடுபலன்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கும். தாம்பத்திய வாழ்க்கையில் பாதிப்புகள் கூட ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. சுக்கிரன் நீச்சம் பெற்றிருந்தால் களத்திரகாரகத்துவம் வலுவிழக்கும். சுகமான பலம், ஆடை ஆபரண வண்டிவாகன வசதிகள் குறையும். பெண்கள் வகை அனுகூலங்கள் ஆதாயபலன்கள் குறையும். களத்திரஸ்தானத்தில் சுக்கிரன் நீச்சமானால் லட்சுமி அருள் இல்லாமல் இருந்தால் இல்லற தாம்பத்திய உறவில் வாழ்க்கையில் தன்னுடைய வயதைவிட மூத்தவர்களுடன் சேர்ந்து சுகம் இல்லாமல் எப்பொழுதும் வருத்தத்துடனே இருப்பார்கள்.
என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ராஜயோகம் வழங்குவதில் வள்ளல். சுக்கிரன் நீச்ச பங்கம் பெற்றால் ஆட்சிபலம் பெற்றதைவிட பெருமாழ்விலான அதிர்ஷ்டயோகங்களை வாரி வழங்குவார். இதுவே நீச்சபங்கராஜயோகம் என பார்க்கப்படுகிறது. சுக்கிரன் நீச்சம் பெற்று சந்திரனுடன் லக்னகேந்திரத்தில் இணைந்தாலும் புதனுடன் இணைந்தாலும் குருபார்வை அல்லது சேர்க்கை பெற்றாலும் நீச்சபங்கராஜயோகத்தினை ஏற்படுத்தும். நீச்ச பங்கம் பெற்ற சுக்கிரனுடைய திசை இருக்கும்போது பற்பல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை சுக்கிரன் அள்ளி கொடுத்து கொண்டே இருப்பார். இந்த சுக்கிரன் உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் கெட்ட நிலையில் இருந்தால் முகத்தில் கண்பார்வை குறைவு போன்ற சிரமங்கள் ஏற்படும். தாம்பத்திய உறவுக்கு அதிபதியாக இருக்கும் சுக்கிரன் கெட்டிருந்தால் உங்களுக்கு புத்திரபாக்கியத்தில் தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உருவாகும். கொப்பளம் கட்டி பால்வினை உபாதைகள் மர்மஸ்தான வியாதிகள் ஏற்படுவதற்கான சூழல்களும் ஏற்படும். சுக்கிர பகவான் பலம் பெற்று அல்லது பலம் குறைந்து இருந்தாலும் சுக்கிரனுக்கு பரிகாரம் செய்வதன் மூலம் அதிர்ஷ்டயோகங்கள் அபிவிருத்தி அடையும். இந்த விதத்தில் திருச்சியில் உள்ள ஸ்ரீரங்கத்தில் உள்ள ரங்கநாதரை வழிபாடு செய்தல் சிறப்பு. மேலும் சுக்கிர தலமான கும்பகோணம் அருகே தஞ்சை சுக்கிரதலத்தில் சுக்கிரன் தனது தேவியருடன் அருள் புரியுமிடத்தில் வழிபடுவதால் எண்ணற்ற அபாரமான இனிதான அதிர்ஷ்டயோகங்கள் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கும். இவ்வளவு மேன்மைகளை கொண்ட சுக்கிர பகவான் விருச்சிகம் ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணங்களில் மீனம் ராசிக்காரர்களுக்கு என்ன மாதிரியான முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்க இருக்கிறார் என்று பார்க்கும்போது உங்களுடைய ராசியில் ராகு இருக்கிறார். இரண்டாமிடத்தில் உங்களுடைய ராசிநாதனே குருபகவானே இருக்கிறார். அவர் உங்களுடைய 10ஆம் இடத்தை பார்க்கிறார். 10ஆம் இடம் என்பது காரியஸ்தானம் தொழில்ஸ்தானம் என்பதால் தொழில் வளர்ச்சி சிறப்பாக இருக்கும். இதற்கு தோதாக 10ஆம் இடத்தில் சூரியன் அமர்ந்திருக்கிறார். சூரிய பகவான் நல்ல பண வரவுகளையும் அரசாங்க அனுகூலங்களையும் தர இருக்கிறார். சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு எட்டிலிருந்தாலும் உங்களுடைய சந்தோஷங்களை கெடுக்க மாட்டார். இவரால் பணவரவுகள் அதிகமாக இருக்கப் போவதால் உங்களுடைய குடும்பத் தேவைகளை பூர்த்தி செய்து முன்னேற்றம் அடையக்கூடிய ஒரு தருணமாக இந்த சுக்கிர பெயர்ச்சி நிகழ்வு அமைகிறது. இந்த காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களுக்கு வீடு, நிலம், பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள் போன்ற அசையும் அசையா சொத்து சேர்க்கை ஏற்படும். அதே மாதிரி பொதுவாழ்க்கையில் உள்ளவர்களுக்கு கண்ணியமும் கௌரவமும் கிடைக்க இருக்கிறது. ஒரு சிலருக்கு உத்தியோக மாற்றங்கள் ஏற்படும். இதனால் நட்பலன்கள் கிடைக்கும். உங்களுக்கு அரசாங்கத்தில் முக்கிய பொறுப்புகள் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உள்ளது. உங்களுடைய குழந்தைகளுடைய எதிர்காலம் குறித்த முயற்சிகளில் பலன் அதிகரிக்கும். குறிப்பாக திருமணம் சம்பந்தமான முயற்சிகளில் ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல வரன் அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது என்பதை கிரகங்களுடைய சஞ்சார நிலை குறிப்பாக சுக்கிரனுடைய நிலை தெளிவுபடுத்துகிறது. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் குருபகவானின் நட்சத்திரமான விசாகம் நட்சத்திர 4ஆம் பாதத்தில் பயணிக்கிறார். குருபகவான் உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் ஸ்தானத்திலிருந்து கொண்டு ராசிக்கு 6, 8, 10 போன்ற வீடுகளை பார்க்கிறார். மேலும் குருவின் பார்வை சுக்கிர பகவான் மீது விழுகிறது. எனவே இந்த தருணத்தில் மீனம் ராசி மீனம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களும் குடும்பஸ்தினர்களாக மாறக்கூடும். அதாவது நீண்ட காலங்களாக திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் திருமண முயற்சிகளில் தடைகளை சந்தித்துக் கொண்டிருக்கும் மீனராசி மீனலக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் திருமணமாகி குடும்பஸ்தினர்களாக மாறக்கூடும்.
குடும்பம் சார்ந்த விஷயங்கள் அனைத்திலும் பல்வேறு விதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்கள் கிடைக்கும். உங்களுடைய கடன், நோய், பகை போன்ற அனைத்தும் விலகும். உங்களுடைய உடல உபாதைகள் மறைந்து உடல் ஆரோக்கியம் அபிவிருத்தி அடையும். மேலும் காதலித்துக் கொண்டிருக்கும் மீனராசி காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் நடந்தேறும். மீனராசிக்காரர்கள் என்ன மாதிரியான விஷயங்களில் கவனமாக இருக்க வேண்டும் என்று பார்க்கின்றபோது ராசியில் ராகு இருப்பதும் ஏழில் கேது இருப்பதும் சிறு சிறு குடும்ப உரசல்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதை அவ்வப்போது அடக்கி வைத்தல் நல்லது. நீங்கள் நிதானமாக இருந்தால் எந்த சிக்கல்களும் சிரமங்களும் இருக்காது. உங்களுடைய எண்ணங்களை நீங்களே அடிக்கடி மாற்றிக்கொள்ளக்கூடும். இது மாதிரியான நேரங்களில் தெளிவில்லாத விஷயங்களில் நீங்கள் உங்களுடைய மூக்கை நுழைக்க வேண்டாம். மேலும் யாருக்காகவும் எதற்காகவும் ஜாமீன் கையெழுத்தோ அல்லது சிபாரிசோ செய்ய வேண்டாம் என்பதை கிரக நிலைகள் உங்களுக்கு மீண்டும் மீண்டும் அறிவுறுத்துகிறது. மீனம் ராசிக்காரர்களுக்கு சுக்கிரப்பெயர்ச்சி நிகழக்கூடிய இந்த தருணங்களில் கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்னவென்று பார்க்கின்றபோது குரு தட்சணாமூர்த்தியையும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்குங்கள். மனமும் செயலும் தூய்மையாகி உங்களுடைய முயற்சிகள் அனைத்திற்குமே வெற்றிகள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான தருணமாக இந்த சுக்கிரப்பெயர்ச்சி அமைய இருக்கிறது என்பதை கிரக நிலைகள் தெளிவுபடுத்துகின்றன.